ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவர முனையே நமஹ. ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏழ்பாரமுய்ய அவர்கள் உரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து என்றபடிக்கு விசகவாத் சிகாமணியான சுவாமி மணவாள மாமுனிகள் உபதேச ரத்னமாலையிலே ஆழ்வார்களுக்கும் ஆச்சாரிய மகனீயர்களுக்கும் அவர்கள் அருளிச் செய்த ஸ்ரீ சுக்திகளுக்கும் பலவாறாக மங்களாசாசனங்கள் அருளிச் செய்தார். ஆழ்வார்கள் பன்னிருவர். அதிலே முதலாவதாக பத்து ஆழ்வார்களை அவர்களது அவதார கிரமப்படி உரைத்து மங்களாசாசனங்கள் செய்தார். பொய்கையார் பூதத்தார் பேயார் புகழ்மழிசையன் அருள்மாறன் சேரலர்கோன் துய்ய பட்டநாதன் அன்பர்த்தாள் தோழி நற்பாணன் நற்கலியன் ஈதிவர் தோற்றத்தடைவாம் இங்கு என்றபடிக்கு. பொய்கையாழ்வார் பூதத்தாழ்வார் பேயாழ்வார் திருமழிசைப்பிரான் நம்மாழ்வார் குலசேகர ஆழ்வார் பெரியாழ்வார் தொண்டரடிப்பொடி ஆழ்வார் திருப்பாணாழ்வார் மற்றும் திருமங்கை ஆழ்வார். இந்த பத்து ஆழ்வார்களை இங்கே உரைக்கின்றார் மாமுனிகள். ஆண்டாளையும் மதுரகவி ஆழ்வாரையும் சேர்த்து பன்னிரு ஆழ்வார்கள். ஆனால் இவர்கள் இருவரையும் விட்டு இந்த பத்து ஆழ்வார்கள் இங்கே முதலில் மணவாள மாமுனிகள் காட்டுகின்றார் என்னால் இப்பாழ்வார்கள், அதாவது இந்த பதின்மர் பத்து ஆழ்வார்களும் எம்பெருமானை நேரே தஞ்சம் பற்றுகையாகிற பிரதம பர்வ நிஷ்டையிலே நிலை நின்றவர்கள். அப்படி நிலை நின்று எம்பெருமானுடைய ஸ்வரூப ரூப குண விபூதிகளை சாஸ்திரானுரூபமாக அருளிச் செய்தார்கள். அந்தமிழால் நற்கலைகள் ஆய்ந்துரைத்த ஆழ்வார்கள் இந்த உலகில் இருள் நீங்க வந்துதித்த மாதங்கள் நாள்கள் தம்மை மண்ணுலகோர் தாமறிய ஈதென்னு சொல்லுவோம் யாம் என இந்த பத்து ஆழ்வார்களை பற்றி உரைத்து அவர்கள் அவதரித்த மாதங்கள் நாள்கள் அவற்றை அருளிச் செய்கின்றேன். இந்த ஆழ்வார்கள் தோன்றி செய்தருளின உயர்ந்த உபகாரம் யாது என்னால் அந்தமிழால் நற்கலைகள் ஆய்ந்துரைத்த ஆழ்வார்கள் சாஸ்திரானுரூபமாக வேதங்களை நன்கு ஆராய்ந்து அவற்றிலே எம்பெருமானுடைய ஸ்வரூப ரூப குண விபூதிகளானவை எப்படி காட்டப்பட்டுள்ளனவோ அதை நன்கு தங்களுடைய தமிழ் பிரதம் பிரபந்தங்களாலே அருளிச் செய்து அவ் அருளிச் செயல்களால் இந்த உலகில் இருக்கின்ற அஞ்ஞானமாகிற இருளானது நீங்கும்படியாக பிரபந்தங்களை அருளிச் செய்தார்கள் என்ற விசேஷமானது காட்டப்படுகின்றது. இந்த உலகில் இருள் நீங்க என்றபடிக்கு அந்த ஆழ்வார்களுடைய திருவதாரமும் அவர்களுடைய ஸ்ரீசக்திகளும் அமைந்த வைபவத்தை உரைக்கின்றார்.
அப்படி பத்து ஆழ்வார்களுடைய அவதார கிரமத்தையும் அவர்களுடைய பெருமையையும் உரைக்கின்றேன் என்று தெரிவித்த மாமுனிகள் அந்த பத்து ஆழ்வார்கள், இன்னும் சொல்லப்போனால் பன்னிரு ஆழ்வார்கள், ஆழ்வார்களிலே முதன்மையானவர்களாக தோன்றிய முதலாழ்வார்கள் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். அவருடைய பெருமையை பேசணும்னா தனித்தனியாக பேசினா அது அவ்வளோ ஒன்றும் சிறப்பாக இருக்காது. ஆகையால் முதலாழ்வார்கள் என்ற பெயருடனேயே திகழ்கின்ற இந்த மூன்று ஆழ்வார்கள், அதற்கு மேற்பட்டு இவர்கள் திருவதரித்த மாதமும் ஒரே மாதமான ஐப்பசி மாதமாக இருக்கின்றது. அதிலும் அடுத்தடுத்த நாள்களாக இருக்கின்றது. ஐப்பசியில் ஓணம், அவிட்டம், சதயம் இவை என்றபடிக்கு. ஆக ஐப்பசி மாதம் ஸ்ரவண நட்சத்திரத்திலே திருவதரித்தவர் பொய்கை ஆழ்வார். ஐப்பசி மாதம் அவிட்ட நட்சத்திரத்திலே தோன்றியவர் பூதத்தாழ்வார். அதே மாசத்திலே சதய நட்சத்திரத்திலே தோன்றியவர் பேயாழ்வார். அடுத்தடுத்த நாள்களிலே ஒரே மாசத்திலே தோன்றிய பெருமையை உடையவர்கள். ஐப்பசியில் ஓணம், அவிட்டம், சதயமிவை ஒப்பிலவா நாள்கள் உலகத்தீர் எப்புவியும் பேசுபுகழ் பொய்கையார் பூதத்தார் பேயாழ்வார் தேசுடனே தோன்னு சிறப்பால் என்று இந்த முதலாழ்வாருடைய அவதார வைபவத்தை உரைக்கின்றார் மாமுனிகள். அதாவது ஐப்பசியில் ஓணம் என்று தொடங்கி, அதாவது ஐப்பசி மாசத்திலே விஷ்ணு நட்சத்திரமான திருவோணம், அதாவது ஸ்ரவணம், அடுத்து அவிட்டம், சதயம் ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் ஒப்பில்லாததாக இருக்கும். இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கு உண்டான பெருமை அதற்கு உண்டான நிகரான இன்னொரு பெருமை இல்லாதபடிக்கு இருக்கின்ற தன்மை. மேலும் வைதிக மரியாதையை உடைய நட்சத்திரங்களாக இருக்கின்றன. இப்படி இந்த மூன்று ஆழ்வார்கள் தோன்றின வைபவத்தையும் அவர்கள் அருளி செய்த ஸ்ரீசுக்திகளையும் அறியாமல் உலக வாழ்க்கையிலே கண் வைத்திருக்கின்ற சம்சாரிகள். ஆகையால் தான் ஐப்பசியலோணம் அவிட்டம் சதயமவை ஒப்பிலவா நாள்கள் உலகத்தீர் என தெரிவிக்கிறார். உண்டியே உடையே உகந்தோடும் இம்மண்டலத்தோடும் கூடுவதில்லையான்னு குலசேகர ஆழ்வார் பாசனம். அப்படி உலக வாழ்க்கையிலேயே கண் வைத்து தன்னையும் மறந்து ஈஸ்வரனையும் மறந்து இழந்த இழந்தோம் என்ற இழவுமின்றிக்கே இருக்கின்ற சம்சாரிகள். அந்த சம்சாரிகளை பார்த்து வாழ்வார்களுடைய வைபவம் என்ன, அவருடைய பெருமை என்ன என்பதை நான் உரைக்கின்றேன் கேளுங்கோள், சிந்தாமல் பொன்மிநீர் தேர்ந்து என்று அப்படிக்கு அருளி செய்கின்றார் மாமுனிகள். அப்படி ஒப்பிலவா நாள்கள் உலகத்தேர்னு மாமுனிகள் தெரிவிக்க அந்த நாட்களுக்கு உண்டான ஏற்றம்தான் என்ன என்று உலகத்தார்கள் கேட்பதாக கொண்டு தானே பரம காருணிகராக அதற்கு உண்டான வைபவத்தை உரைக்கத் தொடங்குகின்றார். எப்புவியும் பேசுபுகழ் பொய்கையார் பூதத்தார் பேயாழ்வார் தேசுடனே தோன்னு சிறப்பால் என்ற படிக்கு. எப்புவியும் பேசபுகழ் என்றபடிக்கு எல்லா உலகத்தில் இருப்பவர்களும் அது இது என்று வாய் விரும்பும்படியான புஷ்பப்பிறவியிலே தோன்றினவர்கள், அதாவது ஆழ்வார்கள். இந்த முதலாழ்வார்கள் மூவருமே அயோனிஜர்கள். அயோனிஜர்கள்னா ஒரு தாயின் கர்ப்பத்திலே வாசம் செய்யாமல் அப்படி தானாக தோன்றியவர்கள் என்ற பெருமையை உடையவர்கள்.
ஆகையால் எப்போவையும் பேசுபுகழ் என்றபடிக்கு எல்லா உலகத்தில் இருப்பவர்களும் இவர்களுடைய பெருமையை பேசும்படியான வைபவத்தை உடையவர்கள். புஷ்ப பிறவியிலே தோன்றியவர், ஒரு புஷ்பத்திலிருந்து தோன்றியவர்கள் இந்த மூன்று ஆழ்வார்களும் அயோனிஜர்களாக தோன்றியவர்கள். இந்த சம்சார வாசனையானது துளியும் இல்லாதபடிக்கு தோஷமற்ற பிறவியை உடையவர்களாக இருக்கின்றார்கள். அன்னு கருவரங்கத்துள் கிடந்து கைதொழுதேன் கண்டேன் திருவரங்கமேயான் திசை என்றபடிக்கு பொய்கை ஆழ்வாருடைய பாசுரம். அன்னு கருக்கோட்டியுள் கிடந்து கைதொழுதேன் கண்டேன் திருக்கோட்டியூர் எந்த தினம்னு பூதத்தாழ்வாருடைய பாசுரங்கள். கருவிருந்த நாள் முதலாக்காப்புன்னு திருமழிசைப்பிரான் பாசுரம். இப்படி கருவிலேயே திரு உடையவர்களான ஆழ்வார்கள். ஞானம் என்ன? இந்த ஞானத்தின் ஒளி விகாசத்தாலே எம்பெருமானை தங்களுடைய மனக்கண்ணாலே தரிசித்த ஆழ்வார்கள். அப்படிப்பட்ட ஞானப் பெருமையையும் உடையவர்கள். நாட்டாரோடு இயல்வொழிந்து என்றபடிக்கு இந்த சம்சாரிகளுடைய தொடர்பானது அறவே இல்லாதபடிக்கு ஓடித்திரியும் யோகிகளாக கிராமம் ஒன்றிலே இரவில் இருப்பாராய் இருந்த வைபவம். அதற்கு மேலே தூவடிவில் பார்மகள் பூமங்கையோடு என்றபடிக்கு பெரிய திருமொழியிலே திருமங்கையாழ்வார் அருளிச் செய்கின்றார். திருமகள் கேள்வனான சர்வேஸ்வரன் நீயும் திருமகளும் நின்னாயால் வாசல் கடைகழியா உள்புகா காமர் பூங்கோவல் இடைகழியே பற்றி என்றபடிக்கு அந்த எம்பெருமானானவன் இந்த ஆழ்வார்களுடைய அங்கசேர்த்தியை விரும்பி அவர்களோடு நெருங்கி நின்றான். வாசல் கடைகழியா உள்புகா என்றபடிக்கு அந்த வாசலை விட்டு வெளியே செல்லாமலும் உள்ளே செல்லாமலும் எம்பெருமான் அந்த ஆழ்வார்களை அப்படி நெருக்கிக் கொண்டு நின்றானே. அப்படி ஆழ்வார்களுடைய முதலாழ்வார்களுடைய அங்கசேர்த்தியை விரும்பி புலவர் நெருக்க உகந்த பெருமான் என்னும்படியான வைபவத்தை உடைய வாழ்வார்கள். தங்களுடைய நெருக்கத்தாலே எம்பெருமானை உகப்பிக்கும்படி பண்ணவல்லவர்களாயிருக்கின்ற உயர்த்தியையும் உடையவர்கள். அப்படிப்பட்ட வைபவத்தை உடையவர்களாகையாலேயே உலகத்தார் புகழும்படியாயன்னோ இருப்பது இவர்களுடைய பெருமைகள். எப்பவையும் பேசுபுகழ் அவர்கள்தான் யாரெனில் பொய்கையார் பூதத்தார் பேயாழ்வார் என்று இந்த மூன்று ஆழ்வார்களைப் பற்றி உரைக்கின்றார். அவர்களுடைய பெருமையை உரைக்கின்றார். அதற்கு மேற்பட்டு இந்த ஸ்ரவண நட்சத்திரமானது முப்புரியோட்டின நாளாக இருக்கின்ற தன்மை. எம்பெருமான் திருவதரித்தது ஸ்ரவண நட்சத்திரத்திலே, பொய்கையாழ்வார் திருவதரித்தது ஸ்ரவண நட்சத்திரத்திலே. அதற்கு மேற்பட்ட மாமுனிகளுடைய ஆச்சாரியரான திருவாய்மொழி பிள்ளை, அவருடைய ஆச்சாரியரான சுவாமி பிள்ளைலோகாச்சாரியார் இவர் திருவதரித்ததும் ஸ்ரவண நட்சத்திரமாகையாலே முப்புரியோட்டின நாளாக இருக்கின்ற ஸ்ரவண நட்சத்திரம். அப்படிப்பட்ட ஸ்ரவண நட்சத்திரம் தொடங்கி சதய நட்சத்திரம் வரையாக மூன்று நட்சத்திரங்களிலே அடுத்தடுத்த நாட்களிலே வந்து தோன்றிய பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் அவருடைய பெருமையானது எப்பவியும் பேசும்படியாக இருக்கின்றது. தேசுடனே தோன்ன சிறப்பால் என்றபடிக்கு கருவிலே திருவுடையவர்களாக இருக்கின்ற வைபத்தை உடைய முதலாழ்வார்கள். அந்த முதலாழ்வார்கள் என்னும் பெயரே இவர்களுக்கு நிலை நின்ற பெருமையாக இருக்கின்றது. அதனை இன்னொரு பாசுரத்தாலே அருளிச் செய்கின்றார். மற்றுள்ள ஆழ்வார்களுக்கு முன்னே வந்துதித்து நற்றமிழால் நூல் செய்து நாட்டை வைத்த பெற்றுமையோர்.
என்னும் முதலாழ்வார்கள் என்னும் பெயரிவர்க்கு நின்னதுலகத்தே நிகழ்ந்து என்றபடிக்கு. அதாவது இந்த மூன்று ஆழ்வார்களுக்கு எதனால் முதலாழ்வார்கள் என்ற பெயர் ஏற்பட்டது, அதனுடைய காரணத்தை அருளிச் செய்கின்றார் இப்பாசுரத்தாலே மாமுனிகள். மற்றுள்ள ஆழ்வார்கள் என்று தொடங்கி ஆழ்வார்கள் பதின்மர். பதின்மர்னா பத்து பேர்னு வச்சுக்கலாம், அல்லது பன்னிரெண்டு பேர்னு வச்சுக்கலாம். பத்து பேர்னா பொய்கையார் பூதத்தார்னு இந்த பிரதம பர்வ நிஷ்டையிலே நேரே நிலை நின்ற பத்து ஆழ்வார்கள். ஆண்டாளையும் மதுரகவி ஆழ்வாரையும் தவிர அந்த பத்து ஆழ்வார்கள். ஆண்டாளையும் மதுரகவி ஆழ்வாரையும் சேர்த்து கொண்டால் பதின்மர் என்று இந்த பன்னிரு ஆழ்வார்களிலே முதலாவதாக தோன்றிய முதல் மூன்று ஆழ்வார்கள் பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். ஆக ஆழ்வார்கள் பதின்மரிலே முதல் ஆழ்வார்கள் மூவரும் மற்ற எழுவர்க்கும் முன்னே ஆயிற்று இவருடைய திருவதாரம். அந்த பத்து பேர் எடுத்துண்டோமானாலும் அந்த பத்து பேரில் அந்த பின்னாடி இருக்கிற ஏழு பேருக்கு முன்னாடி தோன்றிய மூன்று ஆழ்வார்கள். ஆக முதலாழ்வார்களானவர்கள் மூவரும் இந்த மூன்று ஆழ்வார்களும் பிரணவம் போலே இருக்கின்ற தன்மையை உடையவர்களாக இருக்கின்றார்கள். வேதத்துக்கு ஓம் என்னும் அதுபோல் உள்ளதுக்கெல்லாம் சுருக்காய் தான் மங்களமாதலால்னு திருப்பல்லாண்டின் பெருமையானது பேசப்படுகின்றது. இந்த மூன்று ஆழ்வார்களும் மற்றுள்ள ஆழ்வார்களுக்கு முன்னே வந்து தோன்றியதால் அந்த ஆழ்வார்களுக்கெல்லாம் பிரணவம் போலே திகழ்கின்ற தன்மையை உடையவர்களாக இருக்கின்றார்கள். முதன்மையானவர்களாக இருப்பது இவர்களுடைய அவதாரம் துவாபர யுக முடிவிலும் கலியுகமானது தொடங்குவதற்கும் நடுவில் உண்டான இடையே அந்த சந்தியிலே தோன்றிய ஆழ்வார்களாக இருக்கின்றார்கள். ஆகையால் அதனை முக்கியமாக கொண்டு மற்றுள்ள ஆழ்வார்களுக்கு முன்னே என்று முதலிலே பிறந்தவர்களாக பேசுகின்றார் மாமுனிகள். இவர்களுக்கு அடுத்த திருவதரித்தவர் திருமழிசை பிரான். அவர்களுக்கு ஒப்பான காலத்திலே திருவதரித்தவர் திருமழிசை பிரான். மற்ற ஆழ்வார்கள் அனைவரும் கலியுகத்தின் தொடக்கத்திலே திருவதரித்தவர்கள். இந்த மூன்று ஆழ்வார்களும் திருமழிசை பிரானும் துவாபர யுகத்திற்கும் கலியுகத்திற்கும் இடைப்பட்டதான சந்தியிலே தோன்றியவர்கள். இந்த மூன்று ஆழ்வார்கள் செய்தருளின வைபவம்தான் யாவை என்னால் அவருடைய ஸ்ரீ சுக்திகள் நற்றமிழால் நூல் செய்து நாட்டை உய்த்த பெற்றுமையோர் என்ற படிக்கு நற்றமிழ் என்ன தெரிவிக்கின்றார். அதற்கு என்ன காரணம்னா நூலுக்கு செம்மையாவது சிறந்த வஸ்துவின் பெருமையை பேசுவது. எம்பெருமானே பராத்பரன் என்ற அவனுடைய பரத்வத்திலே காலூன்றிய மூன்று ஆழ்வார்கள் நற்றமிழால் நூல் செய்து என்றபடிக்கு சிறந்ததான தமிழ் மொழியாலே மற்றுண்டான பிரபந்தங்களுக்கும் வேறொன்றுக்கும் இல்லாத சிறப்பாம்படி தமிழ் வேதமான திவ்ய பிரபந்தங்களை அருளிச் செய்தமை. இந்த மூன்று ஆழ்வார்களோடு செய்த திவ்ய பிரபந்தங்கள் தான் வையந்தகலியா என்றும் அன்பே தகலியா என்றும் திருக்கண்டேன் என்றும் தொடங்குகின்ற திருவந்தாதிகளாக அமையப்பெற்றுள்ளன. ஆழ்வார்களுடைய பெருமையை சுவாமி நம்மாழ்வாரும் திருமங்கையாழ்வாரும் செஞ்சொற்கவிகால் என்ற படிக்கும் செந்தமிழ் பாடுவார் என்ற படிக்கும் இன்கவி பாடும் பரமவிகால் என்ற படிக்கும் கொண்டாடும்படி என்னோ இருக்கின்றது இவர்களுடைய பெருமையானது, இந்த ஸ்ரீசுக்திகளின் தன்மையானது.
ஆக இப்படி தன்னையும் மற்றவர்களையும் எந்த பேதமுமின்றி கொண்டாடும்படியாக இருக்கின்றது இவர்களுடைய வைபவம். இவர்களுடைய பிரபந்தங்களின் பெருமையும் அப்படியே இருக்க கண்டு பெற்றுமையோர் என்ன நற்றமிழால் நூல் செய்து நாட்டை வைத்த பெற்றுமையோர் என்ன என்றபடிக்கு இவர்கள் பிரபந்தங்களின் பெருமையானது அமைந்துள்ளது கொண்டு இப்படி பெருமையை உண்டு பண்ணுவதான பிரபந்த விசேஷங்களாலே உலகிலுண்டான நற்றமிழால் நூல் செய்து நாட்டை உய்த்த என்ன அருளிச் செய்கின்றாரு. இந்த பிரபந்தங்களின் பெருமையாலே உலகில் உண்டான அவின்மையாகிற இருளைப் போக்கி அஞ்ஞானமாகிற இருளைப் போக்கி உய்வித்த பிரபாவம். எப்பவையும் பேசுபவர்கள் பொய்கையார் பூதத்தார் என்ன தொடங்கி அவர்களுக்கு உண்டான பெருமையாது என்பதை சம்சாரிகளை நோக்கித்தானே பரம காருணிகராக மணவாள மாமுனிகள் அருளிச் செய்கின்றார். இந்த சம்சாரிகளோ அஞ்ஞானமாகிற இருளிலே கிடந்து திரிபவர்களாக இருக்கின்றார்கள். அப்படி திரிபவர்களுடைய அஞ்ஞானமாகிற இருளையெல்லாம் போக்கும்படி ஓடித்திரியும் யோகிகளாக இருக்கின்ற இந்த முதலாழ்வார்கள் அருளிச் செய்த திவ்ய ஸ்ரீ சுக்திகளானவை அந்த இருளையெல்லாம் போக்கும்படியான தன்மையை உடையதாக ஒளி விகாசத்தோடு திகழ்கின்ற ஸ்ரீ சுக்திகளாக இருக்கின்ற தன்மை. அப்படிப்பட்ட ஸ்ரீ சுக்திகளை அருளிச் செய்து மற்ற ஆழ்வார்களுக்கு முன்னே வந்து திருவதரித்த வைபவத்தாலே முதலாழ்வார்கள் என்ற திருநாமமானது உலகத்திலே இருக்கின்றது என்ன அவருடைய பெருமையை அருளிச் செய்கின்றார் பலவாறாக மணவாள மாமுனிகள் தானும் உபதேச ரத்தினமாலை திவ்ய பிரபந்தத்திலே. துலாயாம் ஸ்ராவணே ஜாத்தம் காஞ்சியாம் காஞ்சனவாரிஜாத் துவாபரே பாஞ்சஜன்யாசம் சரோயோகி நமாஸ்ரயேன்னு பொய்கையாழ்வாருடைய திருநக்ஷத்திர தனியனானது அமைந்துள்ளது. துலா தனிஷ்டானம் பூதம் கல்லோல மாலினஹா திரே புல்லோத்பலே மல்லாபுர் யாபிடே கதாம்சகம் என்று பூதத்தாழ்வாருடைய திருநக்ஷத்திர தனியனானது அருளிச் செய்யப்பட்டது. துலா சதபிஷக்சாதம் மயூரபுரி கைரவாது மகாந்தம் மகதாக்யதம் வந்தே ஸ்ரீ கந்தகாம்சகம் என்று ஸ்ரீ பேயாழ்வாருடைய திருநக்ஷத்திர தனியனானது அருளிச் செய்யப்பட்டுள்ளது. ஆக மாமுனிகள் பாசுரங்களைக் கொண்டே ஆழ்வார்களுக்கு பலவாறாக மங்களாசாசனம் செய்து கொண்டு அமைகின்றேன். முதலாழ்வார்கள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருமெய்யமலை ஆளராமானுஜ சுவாமி திருவடிகளே சரணம்.